அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நீ சொல்கிறத வச்சு பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஆவியாக தான் இருக்கும். அது எப்படி அவ்வளோ கரெக்டாக ஆவின்னு சொல்கிற? ஏப்பா நீ தானப்பா சொன்ன நடுராத்திரியில் கதவு தட்டுது கொலுசு சத்தம் கேட்குதுன்னு, அதனால தான் ஆவின்னு சொன்னேன். அப்போது ஒரு குத்து மதிப்பாக சொல்கிற, அப்படித்தானே? காமெடி பண்ணாதையா, நீ சொன்னதை கேட்டதும் எனக்கு கை கால்லாம் நடுங்குது. உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கோ. என்னது ஓ வீட்லையா? ஏப்பா என்ன விளையாடுறியா? ம் அது சரி, பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க. இங்கே என்னடான்னா கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு. ஏப்பா பேயின்னா நீ பயப்பட மாட்டியா? நேரில் பார்த்தா தான் பயப்படுவேன். அப்போ கதவை தட்டுனா? பேய் பிசாசு எல்லாம் எப்போவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது. நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும். அப்போது கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற? ஆமாம். அப்போ கொலுசு சத்தம்? ஆமாம், பேய் எப்படி கொலுசு போடும்? ஏன் போடாது? அதுக்கு தான் காலே இருக்காதே. ஆஹா, ரொம்ப விவரமாக இருக்கானே ஐயா. ஏப்பா பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கும்னு சொல்லுவாங்க. அப்போது கொலுசு சத்தம் கேட்டது பொய்யா? கொலுசு சத்தம் கேட்டது நிஜம்தான், ஆனால் அது பேய் இல்லை. வேற? கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன். ஆஹா, கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறானே ஐயா. ஏப்பா பேய்க்கு பயப்படலைன்னா எதுக்குப்பா என்ன தேடி வந்த? எனக்கு பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஒருவேளை நாளைக்கு உன் வீட்டு கதவு தட்டுனா நீ பயந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஏப்பா சொன்னா நம்புப்பா, கண்டிப்பா அது ஆவிதான். என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற. ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா கண்டுபிடிச்சிருவான் போல இருக்கு ஐயா. போக போக தெரியும் அது பேயா இல்லையான்னு. இப்போதைக்கு இங்கிருந்து நான் போகிறேன். ஆஹா, பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினச்சேன். ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டு போயிட்டானே ஐயா. ம் விடக்கூடாது இவனை, அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும். ஆமாம், போய் முதல்ல பூசாரியை பார்ப்போம். ஆஹா, நீ இங்கேயும் வந்துட்டியா? அறிவு கட்டவனே, எனக்கு வச்ச பால் எடுத்து குடிச்சில்ல, நீ நினைக்கிறதெல்லாம் பாலா தாண்டா போகும். என்ன அது இந்த பூனை அப்பப்போ நின்று நம்மளை உத்து பார்த்துட்டு போகுது, ஏதாவது சாபம் விடுதோ? தம்பி சாபம் தான் விடுறேன், போதுமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.